அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில தற்போது பொருள் மாற்றப்பட்டிருக்கு. இது ரொம்பவே பரபரப்பாக பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. நாம் இப்போ பார்த்த காட்சி அப்படிங்கிறது தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றப்பட்டிருக்கு. அதாவது அங்கே என்ன வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிறை நாழி நெல் வைத்திருக்காங்க. இந்த நிறை நாழி நெல் வைக்கிறதால என்ன நடக்க போகிறது அப்படின்னு ரொம்பவே காத்திருக்காங்க மக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நெல் விவசாயம் செழிக்கும் அப்படின்னும் மேலும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு பின் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, இந்த பொருள் எப்போது மாற்றப்பட்டிருக்கு, யாரால் மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த சிவன்மலை ஆண்டவரை நீங்களும் பார்த்து வழிபட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். urchagam tv நேயர்களுக்காக கருங்காலி மாலை குறைந்த விலையில் எங்ககிட்டயே ஒரிஜினலான மாலை கிடைக்குது. இந்த மாலையை நாங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. தடைப்பட்ட காரியங்கள் கூட நடக்க தொடங்குகிறது, பண வரவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் நெல் வைக்கப்பட்டதால் இந்த வருடம் விவசாயம் செழிக்கும் அப்படின்னும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிவன்மலை, இந்த மலையில் வீற்றிருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி கோவில் பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இங்கு வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் காலாகாலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்களின் கனவில் தோன்றி ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைக்க ஆணையிடுவார். இந்த தகவல்களெல்லாம் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக கேட்குறீங்க, சிவன்மலை ஆண்டவன் கோவில் பற்றிய நான் இப்போ தான் தகவல்கள் முதல் முறையாக கேட்குறேன் அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. இப்படி முருகன் கனவில் சொன்ன தகவலை அந்த பக்தர் கோவில் நிர்வாகத்திற்கு தெரிவிப்பாங்க. அதை பூ போட்டு முருகனிடம் சம்பந்தம் கேட்கக்கூடிய முறைக்கு பிறகு அதை நடத்தி முடிப்பது வழக்கமாக இருந்து வருது. இப்படி வைக்கப்படக்கூடிய பொருள் எப்போதுமே இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த விஷயந்தான்.
அப்படி அந்த பகுதியினர் உத்தரவு பெட்டியில் வைத்து அந்த பொருளை வழிபாடு செய்வாங்க. இந்த தனி சிறப்பு இந்த கோவிலுக்கு மட்டும்தான் உரியது. அதாவது கடவுளே வந்து கனவில் இன்ன பொருள் அப்படின்னு சொல்வதையும் அதை பூ போட்டு அந்த கடவுளிடமே உத்தரவு வாங்கி பிறகு சம்மந்தம் வாங்கி பிறகு அந்த பெட்டியில் உத்தரவு பெட்டியில் அந்த பொருளை வைக்கிறது அப்படின்னா, உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, கடவுளுடைய உத்தரவை வாங்கி அந்த பெட்டிக்குள்ளே பொருள் வைப்பது தான். அந்த கோவிலுடைய ஒரு தூணில் ஒரு கண்ணாடி பேழையால் ஆன ஒரு பெட்டி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பெட்டிக்குள்ளே எப்போதும் ஒரு பொருள் இருக்கும். இந்த பொருள் இத்தனை நாளுக்குள்ளே இருக்கணும், இத்தனை நாளைக்குள்ளே எடுத்துடணும் அப்படிலாம் எந்த விதமான கால வரம்பும் கிடையாது. அந்த பெட்டிக்குள்ளார பொருள் வைக்கக்கூடிய பொருள் என்ன பொருள் அப்படிங்கிறத ரொம்பவே முக்கியமாக பார்க்குறாங்க. அதாவது அப்படி வைக்கக்கூடிய பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பொருள் எதிர்மறை மற்றும் நேர்மறையாக இந்த சமுதாயத்தில் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சமுதாயத்தில் என்னென்ன மாற்றங்கள், அது வந்து நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். அந்த பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் போது மறு உத்தரவு வரும் வர அந்த பழைய பொருளே பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டு பூஜை செய்யப்படுவது வழக்கமாக இருந்து வருது. அப்படி பூஜை செய்யப்படக்கூடிய பொருள் நம்ம சுற்றி ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதாக இருக்கும் என்பதுதான் ஐதீகம். இது நாள் வர அப்படியே பிரதிபலித்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்தாங்க. அதே போல் நடப்பாண்டில் 3 வருடம் கழித்து தை அமாவாசை தினமான இந்த தினத்திலும் ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள நிறைப்படி நெல் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கதாக பார்க்குறாங்க. அதாவது 9/2/2024 வெள்ளிக்கிழமை இந்த பொருள் இப்படி மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த ஆண்டு நெல் தொடர்பான தாக்கம் ஏற்படலாம் என பக்தர்கள் தெரிவித்திருக்காங்க. இந்த வருடம் விவசாயம் செழிக்கும் என்றும் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க என்று கூட சொல்லலாம். இப்படி இந்த நிறைநாழிப்படி நெல் வைக்கப்பட்டது ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாகவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருட்கள் வைக்கப்படும் போது நிறைய மாற்றங்கள் வர்றதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த கோவிலுக்கு தான் இருக்குது. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பூஜிக்கப்படுவது, இப்படி பொருள் வைத்து பூஜிக்கப்படுவது அப்படின்னு பார்க்கும்போது நூற்றாண்டு காலமாக வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த உத்தரவு வரும் வரை முந்தைய பொருள் அந்த பெட்டிக்குள்ளேயே வைத்து பூஜிக்கப்படுது. அதே சமயம் இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
இப்படி பக்தர்களுடைய நம்பிக்கையாகவும் இருந்து வருது. கடைசியாக கடந்த ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி முதல் பசுவுடன் கூடிய கன்று பொம்மை வைக்கப்பட்டு வழிபடப்பட்டு வந்தது. இந்த நிலையில இப்போது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தை சார்ந்த மகாராஜா 45 வயது அவருடைய கனவில் நிறைப்படி நெல் வைத்து பூஜை செய்ய உத்தரவானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நிறைப்படி நெல் பெட்டியில இதனால தான் இடம் பெற்றிருக்கு. இது குறித்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில நிறைப்படி நெல் இடம் பெற்றிருக்கிறதால நாட்டில் வேளாண்மை செழிக்கும், அரிசி மற்றும் நெல் விலையில அதிகமான மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இப்போது அதிகமான மாற்றங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில மேலும் இப்படி மாற்றங்கள் வரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த நிறைப்படி நெல் வைத்திருக்கிறதால விவசாயிகள் ஒரு வகையில மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க என்று தான் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதில் சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமான் தான் இங்கு முதன்மையான கடவுளாக இருந்து வராரு. இங்கே வேறு என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகரை காட்டிலும் முருகனுக்கு தான் இங்கு முதல் பூஜை நடக்கிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதனால் இது ஒரு தனி சிறப்பு பெற்ற கோவில் என்று கூட சொல்லலாம். நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னைக்காவது ஒரு நாள் சிவன்மலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சிவன்மலை சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலைக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மனதில் நினைத்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே பழமை வாய்ந்த இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு கேட்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த சுப்பிரமணியருக்கு நடக்கக்கூடிய பூஜைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கு பல மாநிலங்களில் இருந்து கூட வெளியூர்களில் இருந்து கூட இங்கே நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வழிபடுவதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி பழமை வாய்ந்த கோவில்களில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல் அவையெல்லாம் நமக்கு பயன்படும். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் இந்த உலகிற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலை நடைபாதையாக நாம் சென்று அடையணும் அப்படின்னா 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்கு. வாகனங்கள் மூலமாக கோவிலுக்கு செல்ல தனி பாதை இருக்குது. கோவில் நிர்வாகத்தால் மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கு. சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தன்னுடைய விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லுவாங்க.
இங்கு தினசரி பூஜைகள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் பூஜை காலை 6 மணி, கால சந்தி காலை 9 மணி, உச்சிகாலம் மதியம் 12 மணி, சாயரட்சை மாலை 6 மணி, அர்த்தசாமம் இரவு 8 மணி. சிவன்மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண் ஒன்று இருக்குது. இந்த தூணின் அடிப்புறத்தில் தான் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குது. மேலும் மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூல விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையின் வெளி சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தா சுமுகர், சதேகர், துவாரபாலகர், அடுத்து உள்ளே கருவறையில் சுப்பிரமணியர் சுவாமி வள்ளி சமேதராக காட்சி கொடுக்குறாங்க. இந்த தலவிருட்சம் துரட்டி மரம். இப்படி இந்த சிவன்மலையில் தினந்தோறும் ஒரு ஆச்சரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பிட்டு உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.